தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏற்கனவே நான் பேட்டியில் சொல்லியிருக்கிறேன், உடைய மரணம் நிகழ்ந்தது, மறுபடியும் நான் பிறந்தது. ஒரு முத்திரை காமிக்கிறோம் பாருங்க, இந்த முத்திரை பூர்த்தியானாதான் அங்கே ஜீவசமாதி அடைய முடியும். என்னோட சேர்ந்தவங்க யாருக்கும் தெரியாது, இந்த பிள்ளை கேட்டுருது, அதனால் அதை நான் சொல்லுவேன். இப்படி செஞ்சால் நீங்களும் ஜீவசமாதி அடையலாம். தெய்வத்தால் தர முடியாத ஒன்றை தரக்கூடிய ஆற்றலை எவன் பெறுகிறானோ அவன் தான் ஜீவசமாதி அடைவான். புதிய மலையில் எனக்கு தெரிய அகத்திற்கு பக்கத்தில் தேரையர் இருக்கார். சரியா? அவங்கெல்லாம் எப்படி சமாதி ஆனாங்கன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய அட்டூழியத்துக்கெல்லாம் அந்த உலகத்தை இறைவன் எப்பவும் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். இந்த உலகத்தை அழிக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணியாச்சு. திருவண்ணாமலை, சென்னை, கடல், புயல், மழை, இவ்வளோ அழிவு வந்திருக்கலாம். திருவாதிரை, திருவோணம், உத்திராடம், இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் சித்தராக இருக்காங்க.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தான் இருக்காரு. நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கம்மா. வெகு நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறோம், ஒரு மாத இடைவேளைக்கு அப்புறம்.
ஆமாங்க ஐயா. இந்த ஆன்மீகவாதிகள் எல்லாருக்குமே குரு அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆன்மீகவாதிகளுக்கு குரு கட்டாயம் இருக்கணுமா?
மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மாதா பிதாவே குரு தெய்வமாக இருக்கலாம்ல. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறாங்க. மாதா பிதா குரு தெய்வம், மாதா குரு பிதா தெய்வம் அப்படி இருக்கலாமா? இல்லை மாதா பிதா கொண்டு போய் குருட்ட சொல்லி குரு நமக்கு தெய்வத்தை காட்டி கொடுத்துருக்கிறார். இதுதான் புராணங்கள் சொல்லுது. மாதா பிதா நம்முடைய பிறப்புக்கு காரணமானவங்க. நான் பிறந்த உடனே நமக்கு பெற வேண்டிய பேர், அறிவு, கல்வி, ஞானமெல்லாம் தாய் நம்ம கருவறையிலே கொடுத்துருவாங்க. தாய் மடியில் சுமக்கும் பொழுது இந்த குழந்தை இப்படித்தான் வரணும் அவன் நினைப்பான். அந்த நினைவுகள், அந்த எண்ணங்கள், நான் அந்த இடத்துல இப்படித்தான் இருப்பேன், இதுக்கு தான் அந்த குழந்தை பிறக்கணும், ஒன்றை சமூகம் அம்மா நினச்சிருப்பான். பெரிய பெரிய அறிவாளிகள், பெரிய பெரிய ஞானிகளெல்லாம் இந்த பிள்ளை பேட்டி கண்டு தனக்கு தெரியாத தெரிஞ்சுக்கணும்னு உங்கள் அம்மா தவம் பண்ணியிருப்பான்.
அது மாதிரி என்ன பிறக்கிற பொழுதே எங்கள் தாய் இந்த குழந்தை பின்னால் ஒரு அறிவு பெற்று ஞானம் பெற்று அந்த அறிவுக்கு எட்டியவாறு தெய்வத்தை பற்றி பேசணும், நல்லவர்களுக்கு நிறைய உதவி செய்யணும் இப்படி எங்கள் தாய் நினச்சிருப்பான். அந்த தாய் நினைப்பினுடைய மூலமாகவே தாய் கருவில் சுமக்கிற பொழுது நம்மளை எவ்வாறு சுமந்தாலும் அதுவரை நம்ம ஜனிக்கப்படுகிறோம். அதனால் அதான் நேர்படும் தோற்றம் நிறைபடும் கற்பம். நம்முடைய தாய் நம்மளை என்ன நினச்சி பெறுகிறாளோ கண்டிப்பாக நம்ம செஞ்சே ஆகணும். இந்த குழந்தை நாட்டை ஆளும்னு நினச்சா நாட்டை ஆளணும். அதாவது செங்கணன் மன்னன் இன்னைக்கு திருச்சியில் பஞ்சபூதங்களில் ஒன்று திருவானைக்கா கோயில் இருக்குன்னா இந்த தாயிட்ட சொல்கிறாங்க, நீ பெற்றிருக்கிற குழந்தை பெரிய குழந்தை ஆகணும்னா ஒரு நாளை எப்பொழுது கழித்து நீ பிறந்தால் அந்த குழந்தை ஒரு பெரிய சிவாலயங்களை கட்டக்கூடிய தன்மையான குழந்தைன்னு சொல்கிறாங்க. அந்த மகாராணி அம்மா தன்னை தலைகளை கட்டி தொங்க விடுறாங்க. அந்த ஒரு நாளைக்கு எப்பொழுதுங்கிற முக்கால் மணி நேரம் இந்த பிரசன்ன விதையை தாங்கி திரும்ப பெறும்போது அந்த குழந்தை அந்த தண்ணி கொடுத்தக்குள்ளே உட்காந்து கண் துவங்கி கண் சிவந்தனால செங்கண்ணன்னு பேர். அவன் தான் இன்றைக்கி நிறைய கோயிலில் கேட்டிருக்கிறான். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் இந்த குழந்தை பிறந்தான், இந்த குழந்தை இப்படி யோகி ஆகும்னு நினச்சிருக்கிறாங்களா. அதுபோல் அந்த நேரங்காலங்களை கணக்கிட்டு கொடுக்கும். இல்லை அந்த நேரம் அந்த காலம் கணக்கறிந்து வருகிற பொழுது ஞானியாவான், தவசியாவான், யோகியாவான். அல்ல தன்னுடைய தாய் அவள் தான் முதல் நமக்கு குரு. தாய் குருவினாலும் அதை வெளிக்கொண்டு வரணும்ல. இந்த குழந்தையிட்ட இவ்வளவு திறமைகள் இருக்குன்னு வெளிக்கொண்டு வரணும்னா தாயால் முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் படிதாண்டாமல் வாழ்ந்த பெண்கள் வாழ்ந்த காலம்லாம். அதான் படிதாண்டா பத்தின்னு சொல்கிறாங்களா, படியை விட்டே தாய் வெளியே போகிறது கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு கட்டுப்பாட்டோடு கட்டுக்கோப்போடு வாழ்ந்த பெண்களும் வாழ்ந்திருக்காங்க. இப்போ அதை நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ எங்கேயோ போயிட்டோம். அதனால் அப்படி தாய் இருக்கும் பொழுது தகப்பன் கொண்டு போய் தனக்கு தெரிந்த வித்தையை சொல்லுவோம். முதல்ல நம்முடைய குலத்தொழிலை செஞ்சு கொடுப்போம். அவரோட குலத்தொழில் எது அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதான் குலத்தொழில் இருக்கிற வரைக்கும் பஞ்சம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த குலத்தொழில் இருந்தாலும் அதுக்கு சிறப்பு வேணும்ல. என் குலத்தொழில் இதோடு முடிஞ்சிடக்கூடாதுன்னு நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய அறிவு, அறிவு வேற நுண்ணறிவு வேற. அந்த அறிவு பெறணுங்கிறதுக்காக குருமார்கள்ட்ட கொண்டு விடுவாங்க. குருமார்கள் என்ன பார்ப்பான்னா அவனுக்கு என்ன தெரியுதுங்க முதல்ல யோசிப்பாங்க. அதாவது பரபிரமத்தை உணர்ந்தவர்கள், இறைவனை உணர்ந்தவர்கள், அவங்க தான் குரு. அந்த குருமார்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சபூதங்களை யோசிப்பாங்க முதல்ல. அப்புறம் இந்த மண்ணுக்கு உண்டானாலும் இந்த மண்ணில் என்ன போட்டால் விளையுன்னு பார்க்குற மாதிரி இந்த மனதில் எதை விளைத்தால் விளையும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதான் குருமார்கள்னு பேர். அங்கே பண்ணும்போதே ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. சொல்லி இது உணர்ந்த பிற்பாடு ஸோ இது வந்து பசுமரத்தாணி போல பதிஞ்சிருச்சுன்னு. அப்புறம் தனக்கு தெரிஞ்ச பிரம்ம வித்தை, ஞான வித்தை, வில் வித்தை, குதிரை ஏற்றம், இந்த மாதிரி விஷயங்களை பூரா சொல்லி கொடுத்து ஒரு மன்னனாக இருந்தால் நாட்டை ஆளக்கூடிய சக்தி இருந்தால் அந்த மன்னனுக்கு தேவையான சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லை அவனுக்கு வந்து போர் முறையான அந்த போர் முறை மாத்திரம் சொல்லி கொடுப்பாங்க. இல்லை பெரிய பெரிய வியாக்கியானம் பண்ணணும் அப்படின்னா அந்த கல்வி சம்மந்தப்பட்டதை சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நகுலன் சகாதேவன் பார்த்தீங்கன்னா சாஸ்திரத்தில் பெரிய கெட்டிக்காரன், அர்ஜுனன் வந்து வில்ல கெட்டிக்காரன், வீமன் வந்து பலத்தில் கெட்டிக்காரன், அர்ஜுனன் வந்து ஞானத்தில் கெட்டிக்காரன். இந்த மாதிரி ஒவ்வொரு விதம் இருக்கும்போது அப்போ இந்த குழந்தைக்கு தான் வரும். அப்போ இவனுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் விண்ணிலிருந்து வருகிற ஆற்றல், மண்ணிலிருந்து வரக்கூடிய ஆற்றல், இவனுக்கு பரப்பிரமன்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் எங்கிருந்து வருதுன்னு பார்த்து அதன் மூலமாக அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், ஒரு வாரத்தை ரெண்டு வாரத்திலே கண்டுபிடிப்பாங்க. ரைட். அதுக்கப்புறம் அதுக்குண்டான வித்தியாசம் சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் இவன் ஞானம் படைத்தவனா ஞானம், அஞ்ஞானம் படைத்தவனா ஒன்றுக்காக இவனை துறக்கொண்டி போடுங்கன்றாங்க. அதுபோல் அந்த தந்தை என் பொருட்டு இல்லாமல் என் குழந்தை இந்த நாடு வியக்கும் வண்ணம் இருக்கணும் அப்படின்னு கொண்டு போய் உடைக்கும் போது அந்த குரு பார்ப்பார், இவனுக்கு எதை சொல்லி கொடுத்தா சரியாக இருக்கும்னு சொல்லி அதன்படி அந்த குரு வித்தியை சொல்லி கொடுக்கும்போது தனக்கு தெரியாத ஒன்றை எவன் சொல்லிக் கொடுக்குறானோ அவன் கடவுளுக்கு மேலானவன்னு பொருள். அதனால் மாதா பிதா தெய்வம் குரு இவர்களுக்கு மத்தியில் தெய்வத்தையும் தனக்குள்ள அப்பாற்பட்டக்கூடிய ஞானத்தையும் காப்பாற்றக்கூடிய குருவை ஒரு வணக்கம் வச்சு படிப்பாங்க. அதனால் மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறது இருக்கா இல்லையா, வருமா வராதான்னு ஒரு சந்தேகத்துக்கு உட்பட்டதான். அதனால் சந்தேகமே இல்லாமல் தெளிவாக ஞானத்தை கொடுக்கக்கூடிய குருவை பாதம் அணிந்தால் தெய்வத்தை உணரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் குருமார்கள் அப்படிங்கிறது தெய்வத்திற்கு மேலானவர்கள் தான்.
பொதுவா ஜீவ சமாதி அடைதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சமீபத்துல கூட கேரளால ஒருத்தர் வந்து ம், நல்லா வாழ்ந்துட்டு இருந்தவர், எல்லாருக்கும் டெய்லி பரிச்சயமானவர், திடீர்னு ஒரு நாள் இறந்துட்டாரு. அவங்க ஃபேமிலியில கேட்டா அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு அவர் ஜீவ சமாதி அடைஞ்சு அந்த இடத்த மட்டும் காமிக்கிறாங்க. இப்படி யார் நினைச்சாலும் உடனே ஜீவ சமாதி அடைய முடியுமா? யார் வேணாலும் ஜீவ சமாதி அடையலாமா?
ஜீவசமாதி நிறைய அர்த்தங்கள் இருக்குடாமா. அதாவது நான் என்னை மெய்ப்பிப்பதற்காக சொல்லலை. தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏற்கனவே நான் பேட்டியில் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய மரணம் நிகழ்ந்தது, மறுபடியும் நான் பிறந்தது. இந்த நாலு மணி நேரத்துக்குள்ளே என்னுடைய ஆன்மா எங்கு சென்றது எங்கு வந்து நான் உணர்ந்திருக்கிறேன். ஜீவசமாதி அடையணுங்கிறது ஒரு சாதாரண நிலை அல்ல. எனக்கு தெரிய பாண்டு சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது, அருளாளர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. தஞ்சாவூர் பக்கத்தில் சித்திரக்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அறுபத்தி மூணு சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. அங்கே இந்த அறுபத்தி மூணு சித்தர் ஜீவசமாதி எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, சிற்றம்பல பரமானந்த நாடி சுவாமிகள்னு பேர். எனக்கு அருள் கிடைச்ச உடனே முத முதல்ல அந்த சமாதிக்கு தான் அகஸ்தியர் போக சொல்லி நான் போனேன். அப்போ அது காடாக இருந்தது, இப்போ ஊராக மாறிடுது. தொண்ணூற்றி ஒம்பதில் நான் போனேன் ஃபர்ஸ்ட். ஒரு ஞானி சிற்றம்பல சுவாமிகள்னு பேர். அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு பேர் அவர் கூட இருக்கிறாங்க. அறுபத்தி மூணு பேருக்கும் கூடு விட்டு கூடு பாயக்கூடியது. உடல் இங்கே இருக்கும், உயிர் வேற எங்கேயோ இருக்கும். ஆன்மாவை வெளியே கொண்டு வந்து உள்ளே கொண்டு போகக்கூடிய விஷயத்த அந்த சுவாமிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிற்றம்பல பரமானந்த நாடி சுவாமிகள்னு பேர், சித்திரக்காடுன்னு பேர். மாயாவரத்துக்கும் கும்பகோணத்துக்கும் கூட அந்த ஊர் இருக்கு.
இப்போ அறுபத்தி மூணு சித்தர்களையும் எப்படி ஒன்றும் ஜீவசமாதி அடைய வச்சான்னு சொன்னாங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு கண்ணை நிப்பாட்டி காமிப்பாங்க. அதாவது கண் இமைக்கலையா அதை நிப்பாட்டி காமிப்பாங்க. கண்ணு திறந்தா அப்படி திறந்த மாதிரிக்கே இருக்கணும், கண் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் முன்னால் உள்ள பிரம்ம நமக்கு தெரியப்படாது. ஞான கண்ணால் மேலே இருக்கிற இறைவனை பார்க்கணும். சரிங்களா? அதை பார்த்துல கண்ணு திறந்தே இருக்குது. இங்கே குத்துலாம் இங்கே குத்தலாம், அது கண்ணு மூடக்கூடாது. ஞானங்கிறது மூணாவது கண்ணு இங்கே இருக்குது. இந்த கண் மூலமாக அந்த பிரபஞ்சத்தினுடைய முதல் தொடக்கம் என்ன, வானத்திலிருந்து வந்த அந்த ஞானத்தினுடைய பிரம்மம் என்ன அப்படின்னு அதை பார்க்கணும். அப்புறம் ஒளியை பார்க்கணும், அப்புறம் மண்ணை பார்க்கணும். இந்த மூணையும் பார்க்குற பொழுது வானத்திலிருந்து வந்தது, பிரபஞ்சத்தில் வாழ்வது, ஞானமாய் ஞான விளக்காய் ஒளியாய் தவமாய் வாழ ஞான வாழ்வுன்னு பேர். அந்த ஞான வாழ்வு முடிஞ்ச பிற்பாடு இந்த மண்ணுக்குள்ளே நம்ம போன பிற்பாடு நம்ம பயணித்திருப்பதற்கும் வாழ்ந்திருப்பதற்கும் என்ன சக்திங்கிறது குருமார்கள் சொல்லுவாங்க. அந்த குருமார்கள் சொல்லும் போதே ஜீவனை சமாதியாக்கணும்னு தவிர உடம்பை சமாதியாக்கணும். உடல் அழியும், உயிர் அழியும், ஜீவன் அழியாது. அதனால் ஜீவ சமாதிங்கிற சமாதிங்கிறதுக்கு என்றும் வாழ்வுன்னு ஒரு பொருள் இருக்கு. ஆனால் அந்த சமாதி அடைகிறதுக்கும் தாய் தகப்பனுடைய கொடுப்பனை வேணும், குரு அருள் வேணும், குரு கிருபை வேணும். முதல்ல சித்தர்கள் வந்து நம்மளை பரிமாணம் பண்ணணும். மன ஒழுக்கம், உடல் ஒழுக்கம், காய ஒழுக்கம், நாக்கு ஒழுக்கம், கண் ஒழுக்கம், செவிப்புலன், இந்த பஞ்சு பஞ்சபூத ஒழுக்கம் முதல்ல வேணும். இதெல்லாம் பண்ணிய பிற்பாடு நாற்பது நாள் சாப்பிடாம இருப்பாங்க, நாற்பது நாள் தூங்காமல் இருப்பாங்க, நாற்பது நாள் தண்ணி குடிக்காமல் இருப்பாங்க. ஜீவசமாதி அடைகிறதுக்கு முன்னால் அந்த இடத்தை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மண் உயிரோட்டம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த மண்ணில் சிவனுடைய ஆகர்ஷணம் இருக்கா, சக்தியுடைய ஆகர்ஷணம் இருக்கா, மகாவிஷ்ணு ஆகர்ஷணம் இருக்கா, இல்லை பூத பிரேதத்தினுடைய ஆகர்ஷணம் இருக்கான்னு அந்த மண்ணை தொட்டு பார்ப்பாங்க. அந்த மண்ணில் யாரும் புதையாத புதிய இடமா இருக்கணும், தெய்வ சாநித்தியம் இருக்கணும், தெய்வ சங்கல்பம் இருக்கணும், தெய்வ அருள் இருக்கணும். அப்படிப்பட்ட இடத்துல தன்னை கொண்டு உட்கார வச்சு தியானம் பண்ணுவாங்க. உடலோடு வந்த இந்த ஆன்மா உயிரோடு தான் இருந்த பிற்பாடு நான் எனக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா ஒரு தெய்வ நிலை பெற்று என்னை வணங்குறவர்களுக்கு நன்று செய்யணும் அப்படின்னு வேண்டணும். அதுக்கு முன்னால் இந்த பிரபஞ்சத்தில் மக்களுக்கு நான் என்ன கொடுக்கணும்? திருமணம்னு வந்தால் திருமணத்தை கொடுக்கணும், குழந்தை பேர் வந்தால் குழந்தை பேரை கொடுக்கணும். தெய்வத்தால் தர முடியாத ஒன்றை தரக்கூடிய ஆற்றலை எவன் பெறுகிறானோ அவன் தான் ஜீவசமாதி அடைவான். இருக்கு தெய்வத்தாலே முடியாதுன்னு நிறைய இருக்குது. இன்னைக்கு நடக்கக்கூடிய அட்டூழியத்துக்கெல்லாம் அந்த உலகத்தை இறைவன் எப்பவும் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். இந்த உலகத்தை அழிக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணியாச்சு. ஆமாம், உண்மை, நான் சொல்கிறது சத்தியம். ஆனால் சித்தர்கள்லாம் சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுப்பா கடவுளே, என் பிள்ளைகளை திருந்திருவாங்க, ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டு கேட்டு தான் உலகத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை புயல், எத்தனை நிலநடுக்கம், திருவண்ணாமலை, சென்னை, கடல், புயல், மழை, இவ்வளோ அழிவு வந்திருக்கலாம். அப்போ நம்ம வேலு திருந்தலையே, என்ன சேட்டை பண்ணுதானே? குருமார்கள் எப்படி இருக்கணும்னு விதி இருக்குல்ல ஐயா. ஒருவேளை குருமார்கள் தன்மையில் இல்லையே, பேப்பரை பார்க்கும், செய்தியை பார்க்கும், சண்டாளத்தனம் பூரா பண்ணுதானே. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப நியாயம் இருக்காயா? எல்லா பேரும் அவைக்க பேர் ஆயிட்டானே. சித்தர்கள் வாழ்ந்த பூமியில், குருமார்கள் வாழ்ந்த பூமியில், அருளாளர்கள் வாழ்ந்த இடத்துல, எத்தனை சித்தர்கள் எத்தனை மகான்கள் வாழ்ந்த இடத்துல, எத்தனை தெய்வங்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில், சரிதானா? வயதுக்கும் ஒரு தகுதிக்கும் மீறி மற்றவங்களாம் சட்டம் பண்ணால் கூட பரவாயில்ல, குருமார்கள்லாம் ஞானத்தை போதிக்க வேண்டியவர்கள், தர்மத்தை போதிக்க வேண்டியவர்கள். நான் சொல்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஞானிகள் தவசிகள்லாம் உருவாக்குறதே குருமார்கள் தான். அந்த குருமார்களே பம்பா போயிட்டாங்களே, சரிதானா? தாய் யார், தந்தை யார், பிள்ளை யார், உறவு யார் தெரியணும்லடா ஐயா. நாசமாக போயிட்டல, உலகம் உருப்படும், நீங்கள் இருக்கிற வரைக்கும் உருப்படாது. ஏன் நினப்பு? அதனால் அந்த காலத்துலேயே சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மண்ணுக்கு இந்த உயிர் இருக்கா, உயிரோட்டம் இருக்கா, சித்தர்களை பார்ப்பாங்க. அதனால் ஒவ்வொரு மண்ணையும் பார்த்து அவங்க சமாதி ஆகிறதுக்கு முன்னால் அதில் உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. எனக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா என்னோடு இருந்து என்னோடு வாழ்ந்து என்னோடு அழியாமல் என்னை வணங்குவர்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் குருநாதான்னு படைத்த மெய்ப்பொருளாகிய படைத்த மெய்ப்பொருளாகிய ஏகன் அநேகன் இறைவனடி போற்றின்னு சொன்னாங்களா. ஏகமானவன் அநேகமானவன் சொல்லக்கூடிய அந்த இறைவனை வணங்கி கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை முடிப்பாங்க. நாற்பத்தஞ்சு நாள் உட்காராங்க, திரும்ப நாற்பத்தி நாள் வாங்க, அந்த இடத்த வச்சு அவங்களே ஒரு லிங்கத்தை வச்சு அப்புறம் முடிவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் எப்போ ஜீவசமாதி ஆவேன் அப்படிங்கிறத உடலின் மூலமே உணர்த்துவாங்க. நாக்குக்கு சுவையற்று போகும், செவிக்கு கேந்திரத்தின் அற்று போகும், பார்வைத்திறன் அற்று போகும், உடலில் எதுவுமே வேலை செய்யாது, ஒம்பது துவாரங்களும் அடைபட்டு போகும். கண்ணுக்கும் மனசுக்கும் புத்திக்கும் நாசிக்கு உண்டான சுவாசம் மாத்திரம் போய்கிட்டே இருக்கும். அதற்கு முன்னால் இப்போ அவர் முத்திரை காமிக்கிறோம் பாருங்க, இந்த முத்திரை பூர்த்தியானால் தான் அங்கே ஜீவசமாதி அடைய முடியும். சரியா? சித்தரெல்லாம் சாமானியர்கள். இப்போ இன்னைக்கு குற்றாலம் மலைப்பகுதி, நான் வாழக்கூடிய இடம் குற்றாலம், புண்ணியமான சேத்திரம், புதியாச்சலம், புதிய முனி, அகத்தியர் வாழும் முனி, தேரையர் ஜீவசமாதி அங்கே தான் இருக்குது. அது மாத்திரமில்லை, எங்கள் அருணாச்சல சாமி இருக்காங்க, அருமசாமி ஒடுக்கம் இருக்குது. தென்காசி பக்கத்தில் வாய்க்காப்பாலம் கணபதி குருசாமி இருக்கார், குழந்தையானந்த சாமி இருக்கார். நான் இருக்கிற ஊரை சுற்றியே ஏழு ஜீவசமாதி இருக்குது. செண்பகம் சாது செண்பகம் சாமி, அவர் எனக்கு ஒரே உறவினர், எங்கள் தாத்தா அவங்க. காசிமேஜரத்தில் குமாரலுக்கு பக்கத்தில் இருக்கார், செண்பக சாமின்னு பேர். அவரும் ஜீவசமாதி தான். அதனால் எங்கள் குடும்பத்திலே ஜீவசமாதியானவங்க இருக்காங்க. அதனால் எங்கள் ஊர் பக்கத்துலேயே நிறைய இருக்குது. பாம்பாட்டி சித்தர் இருக்கார், இவங்கெல்லாம் அருளாளர்கள். அந்த மண்ணில் வாழ்ந்தனால தான் எனக்கு ஒரு அருளை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். தேரையருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது? புதிய மல்லியில் இருக்குது. புதிய மல்லியில் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. நான் சொல்லலை, அதை சொல்லக்கூடாதுன்னு விட்டுருக்கேன். ஏம்னா சொன்னால் அங்கே வந்து இவங்களும் அவர் இருக்க விடாமல் கெடுத்துருவாங்கலாம். தேரையர் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், நானும் போய் கும்பிட்டு தான் வைக்கேன். இல்லை சொல்ல விரும்பலை. ஏம்னா நீங்கள் அங்கேயும் வந்து அவரை நாசமாக்கிறீங்களே. அவர் ஒழுங்காக சாமி விட்டு ஒழுங்காக தியானம் பண்ணிட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து அவரையும் தூங்க விடாமல் அதை உடச்சி இதை உடச்சி அவரை வம்பாக்கி அவரை தியானத்திலிருந்து எழுப்பி வம்பாக்கிடுவியே. இல்லை புதிய மலையில் எனக்கு தெரிய அகத்தியருக்கு பக்கத்தில் தேரையர் இருக்கார். சரியா? அவங்கெல்லாம் எப்படி சமாதி ஆனாங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கையை தனக்குன்னு வாழாமல் பூ உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்குன்னு இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிறதுக்கு உண்டான நிலையை எவ்வளோ கொடுத்தாங்க. இங்கே சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதுக்குரியதான்னு சொன்னது யாரா ஐயா? யாருக்குமே தெரியாத. அரிசி சாப்பிட்டா சாக மாட்டான், துவரம்பருப்பு, சிறுபருப்பு, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு எல்லாம் சாப்பிட்டா யாரும் சாக மாட்டாங்க. இதை கண்டுபிடிச்சது யாரு? நமக்கு முன்னால் ஒவ்வொன்றா சாப்பிட்டு சாப்பிட்டு இதை சாப்பிட்டா இறந்து போவான் அப்படின்னு சொல்லி கழித்தவனும் சித்தர்கள் தான். இதெல்லாம் சாப்பிட்டா பிழைப்பான்னு சொல்லி அப்படி ஒன்று ஒன்றா சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நமக்கு அரிசி சாப்பிட்டு அரிசி, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, சுண்டல், கடலை, நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்களெல்லாம் அதான் ஆயிரம் பேரை கொன்று நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு ஆயிரம் பேர் முன்னால் சேர்ந்துருக்காங்க தவசிகள், ஞானிகளெல்லாம். அதன் பிற்பாடு தான் என்னென்ன சாப்பிடலாம்னு இந்த பிரபஞ்சத்துக்கு இது மாதிரி பிரபஞ்சத்துக்கு ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. அதுபோல் சித்தர்கள்லாம் ஜீவசமாதி அடைவதற்கு உண்டான அருளை பெற்றவர்கள், ஜீவசமாதி அடைவதற்கு உண்டான யோகத்தை பெற்றவர்கள்லாம் சாமானிய மனிதர் அல்ல. சில நட்சத்திரங்கள் இருக்குது. திரு அப்படின்னு ஆரம்பிக்கணும். நட்சத்திரம் திருன்னு ஆரம்பிக்கிறது மூணு நட்சத்திரம் தான் இருக்கு. திருவாதிரை, திருவோணம், உத்திராடம். இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் சித்தராக இருக்காங்க. அதே மாதிரி சித்திரை திருநாள் மகாராஜா, சித்திரை நட்சத்திரம், அவங்கெல்லாம் சொல்லியே மாதிரி வள்ளலார், மாணிக்க வாசகர், பாம்பாட்டி சித்தர், அகஸ்தியர் ஆயில்யம், இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் ஒரு சித்தர்கள் இருந்திருக்காங்க இல்லையா? இந்த நட்சத்திரமும் உண்டு, அதில் ஏன் நட்சத்திரமும் இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை. நல்ல சித்தர்களெல்லாம் அந்த நட்சத்திரத்தின் கணக்குப்படி தாயினுடைய கருவறையில் இருக்கிற பொழுது வேண்டுவாங்க, மறுபடியும் நான் தாயின் கருவறையில் போவதற்கு முன்பாக இந்த மண் மாதாவாகி இந்த மாதாவினுடைய வழியில் நான் கருவறையில் இருக்கணும், மண்ணுக்குள் குடிகொள்வாங்க. அவங்க பத்துக்கு பத்து ஒரு இடத்தை எடுப்பாங்க. நதிக்கரை ஓரமாக இருக்கணும், இல்லை கடற்கரை ஓரமாக இருக்கணும்.
பட்டினத்தார் சித்தர். இந்த சமாதிபுரம் பாருங்க, மலை, கடல், நதி இது உரமாக தான் இருக்கும். அந்த இடத்த வெஞ்சி முதல்ல பார்வதி நினைப்பாங்க, அம்மா நான் அந்த இடத்துல ஜீவசமாதி ஆகலாமா, அப்படி ஆனால் கடைசி வரைக்கும் என் உயிரை நீங்கள் பாதுகாத்து வச்சுக்கிட்டான்னு கேட்பாங்க. அது முடிஞ்சாலும் சிவனை நினைப்பாங்க, சிவனே நான் அந்த மண்ணுக்குள்ளே போக போகிறேன், பார்வதி அம்மா மடியில் போய் நான் இருக்க போகிறேன், நான் இருக்கிற வரைக்கும் எனக்குள்ளே அந்த ஜீவனை கொடுங்க, பிரபஞ்சத்தை இந்த உலகம் அழிகிற வரைக்கும் என்னுடைய ஜீவன் இருக்கணும் அப்படின்னு வேண்டுவாங்க. வேண்டிய பிற்பாடு இந்த கையை நல்லா பார்த்துக்கிடுங்க. இதுதான் ஜீவசமாதி ஆகிறதுக்கு சித்தர்கள் செய்யக்கூடியது. எனக்கு சொன்ன வித்தை, வித்தை இல்லை உண்மை. இதை நீ எப்படி பண்ணி சேருதோ அப்போ நீனு ஜீவசமாதி அடையலாம்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் குருநாதர் எனக்கு சொன்னது, என் பிள்ளைகளுக்கு, என் மனைவிக்கு, என்னோட சேர்ந்தவர்கள் யாருக்குன்னு தெரியாது, இந்த பிள்ளை கேட்டுடுது, அதனால் அதை நான் சொல்லுவேன். இப்படி செஞ்சால் நீங்களும் ஜீவசமாதி அடையலாம். சரிதானா? இந்த விரல் எப்படி இருக்கணும்? இந்த பஞ்சபூதத்துக்குள்ளே இருக்குது, இந்த விரலுக்குள்ளே எல்லாம் இருக்குது. சரிங்களா? இப்போ எடுத்துடலாம், எடுத்துடலாம், எடுத்துடலாம். இந்த மோதிர விரலை மாத்திரம் எடுக்க முடியாது. இந்த விரலை எடுக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எடுக்க முடியாது, ஒட்டாது. இது இறைவனோடு உள்ள பந்தம், உழைப்போடு உள்ள பந்தம், எழுத்து போட்டி செயலோடு உள்ள பந்தம். இது ரெண்டு விரல்னா ஆன்ம பந்தம். சும்மா இல்லை நம்ம முன்னோர்கள்லாம் மோதிரம் மாற்றும் போது மோதிர விரல் ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் இணையிறதுக்கு ரெண்டு ஆன்மா இணையிறதுக்கு பொருள் இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு விரலும் ஒன்று சேர்ந்துருக்கும், பிரியவே செய்யாது. ஜீவசமாதி அடைகிறதுக்கு முன்னால் நாற்பத்தி நாள் இருக்கும்போது அந்த விரல் விலகிரும். அதுக்கு முன்னால் இந்த பாருங்க, இந்த விரலை இதோட சேர்க்கணும், அப்புறம் இதை சேர்க்கணும், அப்புறம் இதை சேர்க்கணும். இதை சேர்த்து முடிச்சுட்டு நாற்பத்தி நாள் கழிச்சு இந்த விரலை பிரித்தா பிரிஞ்சிரும். அப்படி பிரிஞ்சால் அது முடிஞ்சு ஒன்றரை நாளைக்கு அப்புறம், ஒன்றரை நாளைக்குன்னா முக்கால் மணி நேரமும் கால் மணி நேரமும் இந்த விரல் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா நீ ஜீவசமாதி அடைஞ்சிடலாம். நான் சொன்னீங்க பண்ணி பாருங்க. இதுதான் இந்த விரலை எடுக்கவே முடியாது. அப்படி எடுத்தாச்சு அப்படின்னா நீ ஜீவசமாதி அடையலாம். அதுக்குண்டான பக்குவ நிலை உனக்கு இருந்தா சரியா?